வந்து ஒரு கருத்து ஒரு முழுமைப்படுது எப்படின்னா, எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்படுவது தான் கருத்து வந்து முழுமைப்படுதுங்க. ஒற்றுப்பட்டா நம்ம எல்லாம் உட்காந்து சேர்ந்து பேசுறது அவசியம் இல்லைங்க. ஆனா எல்லாம் ஒருத்தர் என்ன சொல்றாங்க, உருவ வழிபாடுன்றாங்க, நீங்க ஒரே ஒரு கடவுள் தான் சொல்றீங்க. ஒரு ஜி கிறிஸ்டின் என்ன சொல்றாங்க, ஜீசஸ் தான். அப்ப வந்து அங்க வந்து கருத்து வேறுபாடு வருது. அப்ப வந்து நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு வந்து டவுட் இருக்கு. ஆனா வந்து தாய் வந்து எல்லாருமே ஒத்துக்கொள்வாங்க, யாரும் தானா பிறகுறது இல்லைங்க. வந்து தாய் வந்து உண்மை, தாய் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கும்போது பின்னாடி வந்து நான் காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாய் கொடுக்கறதுல ஒரு ஒரு எது பிரதிபலிப்பு இல்லாம தான் செய்யறாங்க. அதனால அவங்க வணங்க தப்புன்னு சொல்றது வந்து என்னால ஒத்துக்கொள்ள முடியாது சார். அது உங்க கருத்து சொல்லுங்க.
அதாவது ஐயாவுடைய கேள்வி என்னன்னா, தாயுடைய காலில் விழுந்து வணங்குறது இருக்குல்ல, அதையும் Islam தடுக்குது. அப்பதான் உங்களுக்கு அவர் கேள்வி உங்களுக்கு வழங்கும். அதையும் செய்யக்கூடாதுன்னு Islam சொல்லுது. அதான் அவர் கேட்கிறாரு, என்ன நம்ம கடவுளை யாரும் பார்த்தது இல்லை, கடவுளை வந்து பல மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, தாய் கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரிகிறாங்க, அவங்க பால் ஊட்டுறாங்க, எந்த சுயநலமும் இல்லாம நம்மளுக்கு எவ்வளவு சேவை செய்யறாங்க, அவங்கள வணங்கக்கூடாதுங்கிறது வந்து எந்த வகையில நீ அதை ஏத்துக்கிற முடியலையே அப்படிங்கிறாங்க. ஆனா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, தாயை வணங்கக்கூடாதுன்னு சொன்னா வணக்கம் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அவங்க அப்படி கையை காட்டி ஏதாவது தலையில வச்சோடனே நல்லா போயிருவோம் அப்படின்னு நினைச்சு போய் கும்பிடுறது இருக்குதே, அதுதான் கூடாது. அதே நேரத்துல தாயாருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது இருக்குல்ல. இன்னைக்கு காலில் விழுவான், வருஷம் பூரா அம்மாட்ட சண்டை போட்டுட்டு தீபாவளி அன்னைக்கு வந்து காலில் விழுந்து அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க அம்மா. இது இது இதனால எந்த பயனும் அந்த தாய்க்கு கிடையாது. Islam என்ன சொல்லுது தெரியுமா? ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, நபிகள் நாயகமே, நபிகள் நாயகத்திட்ட, இந்த உலகத்திலேயே நான் யாருக்கு அதிக கடன் பட்டவன்? உன்னுடைய தாயாருக்கு தான். ரெண்டாவது யாருக்கு? உன் தாயாருக்கு தாங்கிறாங்க. ரெண்டாவது யாருக்குங்கிறாரு? உன் தாயாருக்கு தாங்கிறாங்க. அப்புறம் அடுத்து யாருக்கு? அடுத்து உன் தந்தைக்கு. மூணு தடவை தாயாருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமே உன் தந்தைக்குங்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் அதிகமாக கடன் பட்டிருக்கிறது யாருக்குன்னா தாய்க்கு தான். தாயை எப்படி நடத்தணுங்கிறதுல Islam சொல்லும். அதுதான் நம்ம என்ன செய்யறோம்னா, எல்லாத்துலயுமே தலைவர்களை மதிக்கிறோம்னு சொல்லுவோம், விழா நடத்தி மதிப்போம், அவர் போதனை பின்பற்ற மாட்டோம். தாயாரை என்ன செய்வோம்? காலில் விழுந்து ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல கும்பிட்டுருவோம், அவங்களுடைய சொல்ல கேட்க மாட்டோம், சோறு போட மாட்டோம். Islam என்ன சொல்லுதுன்னா, தாயாருக்கு சோறு போடு, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கின்ற நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதுக்கான காலடியில போய் உளுந்து வணங்குறதல்ல, அவர்கள் காலடியில இருந்து அவங்க சொல்றதை கேட்டு அவங்களுக்கு பணிவிடை செய்து அவங்க மனம் குளிரும்படி நீ நடந்து கொண்டால் உனக்கு சொர்க்கம் இருக்குது. தாயை மதிக்கிறதுல ரொம்ப முதல்ல நபிகள் நாயகம் சொல்றாங்க, உலகத்திலேயே நான் யாருக்கு கடன் பட்டவங்க போது எனக்குன்னு கூட சொல்ல நபிகள் நாயகம், முதல்ல உன் தாய்க்கு தான். அப்படி மரியாதை செய்ய சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஒண்ணு, Islam கடவுளாக்கிடக்கூடாது. தாயார் கடவுளா?
கடவுள் கிடையாது. கடவுள்னா எல்லா சக்தியும் இருக்கணும், மனசுல உள்ளதை அறியணும், அதெல்லாம் செய்ய முடியணும். இப்ப தாயார் இப்படி கையை தலையில வச்சோம் நம்ம நல்லவன் நல்லவன் ஆயிருவோமா? அது ஆக முடியும். நம்ம என்ன செய்யறோம்? அக்கிரமத்தெல்லாம் பண்ணிவிட்டு தாயார் அப்படி கையில தலையை வச்சு கையை தடவுனாங்கன்னா நல்லா ஆயிருவோம். அப்படி தவிர தாயாருக்கு இல்லை. அவங்க நமக்கு பஞ்ச சேவைக்கு நன்றி கடன் செய்யணுமா? யாரையும் விட கூட செய்யுங்க. அதனால Islam வந்து குறுக்கணிக்க குறுக்கணிக்கல என்ன, அதுலதான் முதலிடம் கொடுக்க சொல்லுது. தாயாருடைய மனம் கோணாம நடக்கிறதையெல்லாம் அவரை கும்பிடக்கூடாது. காலில் விழுந்து வணங்குற போது அவங்க கடவுள் தன்மை பெற்றவங்கள ஆயிடுறாங்க. அந்த வழிபாடு கடவுளுக்கு மாத்திரம் இருக்கட்டும், அதான் சொல்றோமே தவிர மற்றபடி தாயை அவமானப்படுத்த சொல்லல.